திருக்குடந்தை Sarangapani kovil. கும்பகோணம் கோவில் வரிசையில நாம ஏழாவதா பார்க்க போறது கும்பகோணத்துல இருக்க Sarangapani kovil. இந்த கோவில் கும்பகோணம் ரயில்வே நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. 108 திவ்ய தேசத்துல இது 12வது திவ்ய தேசம். இந்த கோவில்ல Komalavalli சமேத Sarangapani பெருமாள் அருள் பாலிக்கிறார். Tirupathi Tirumala ஏழுமலையானோட கதை நம்மளுக்கு தெரியும். Brighu மகரிஷி மகாவிஷ்ணுவோட மார்பில எட்டி உதைச்ச போது அங்க குடியிருந்த Mahalakshmi கோவிச்சுட்டு பூமிக்கு இறங்கி வந்துடுறாங்க. அவங்கள தேடி ஸ்ரீனிவாசரா இங்க மகாவிஷ்ணு பூமிக்கு வரார். Mahalakshmi கோலாப்பூர்ல தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. தன்னோட தவற உணர்ந்த Brighu மகரிஷி Mahalakshmi கிட்ட மன்னிப்பு கேட்க தாயுள்ளத்தோட அவரை மன்னிக்கிறாங்க. அவரோட வேண்டுதலுக்கு இணங்க அவரோட மகளா பிறக்கிறதா வரம் கொடுக்கறாங்க. ஸ்ரீனிவாசனா பூமிக்கு வந்த மகாவிஷ்ணு பத்மாவதிய பார்த்து கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறார். ஆனா Mahalakshmi கிட்ட அதுக்கு சம்மதம் வாங்கணும் அப்படின்னு கோலாப்பூர் போறார். அப்போ அவங்க அங்க இருந்து மறைஞ்சு கும்பகோணத்துல Potramarai Kulam த்துல 1000 இதழ்களுடைய பொற்தாமரையில அவதரிக்கிறாங்க. அப்போ Brighu முனிவர் Hema Maharishi யா மறுபிறவி எடுத்து அந்த குளத்தங்கரையில தவம் செஞ்சிட்டு இருக்கார். அவரோட மகளா Komalavalli அப்படிங்கிற பேர்ல Mahalakshmi வளர்ந்துட்டு வராங்க. சில காலத்துக்கு பிறகு Mahalakshmi யை தேடி Srinivasan இங்க வர, ஆனா Mahalakshmi அவரை கல்யாணம் செஞ்சுக்க மறுத்துடுறாங்க. அப்போ இந்த Sarangapani கோவில்ல பாதாள குகையில அவர் Mahalakshmi க்காக தவம் இருக்க. சில காலத்துக்கு பிறகு கோமளவல்லியா இருக்க Mahalakshmi திருமணம் செய்ய சம்மதிக்க ஒரு மகர சங்கராந்தி நாள்ல வானத்திலேந்து ரதத்துல இறங்கி வந்து கோமளவல்லிய திருமணம் செய்துகிட்டதா இங்க தலவரலாறு சொல்றது. இந்த கோவில் மூலவரோட பெயர் Sarangapani. சார்ங்கம் அப்படிங்கிற வில்ல வச்சிருக்கிறதால இவருக்கு Sarangapani அப்படிங்கிற பேரு. அது தவிர இவருக்கு ஆராவமுதன் என்கிற தமிழ் பெயரும் இருக்கு. திகட்டாத அமுதம் அப்படின்னு அர்த்தம். இந்த பெருமாளை பார்க்க பார்க்க தெவிட்டவே முடியாத அளவு இன்பமா இருக்கும் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார்.
இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி இருக்கு. ஆராவமுத பெருமாள் ஆதிசேஷன் மேல தன்னோட வலது கைய வச்சுட்டு படுத்த நிலையிலயும் இல்லாம எழுந்திருக்க நிலையில இல்லாம உத்தான சயனம் இருக்க. அவரோட நாபிலேந்து பிரம்மாவும் தலையில பாஸ்கர கஷேத்திரம் அப்படிங்கிற திருக்கொடந்தையில இருக்கிறதால சூரியனும், அவரோட காலடியில ஒரு புறம் Komalavalli யும் மறுபுறம் ஹேம மகரிஷியோட நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். Sarangapani பெருமாளோட சன்னதியை சுத்தி நரசிம்மரோட பலவித அவதாரங்கள் கோஷ்டத்துல இருக்கு. இந்த கோவில் பஞ்சரங்க கஷேத்திரத்துல ஒண்ணு. நாம ஏற்கனவே அப்பக்குடத்தான் பார்க்கும்போது Pancharanga Kshetram பார்த்தோம். இங்க தாயாரோட கோவில் பெருமாளோட வலது பக்கத்துல இருக்கு. Komalavalli தனி கோயில் நாச்சியார் தனி கொடிமரத்தோட இருக்காங்க. கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. மேல் ரெண்டு கையில தாமரப்பூவும் மத்த ரெண்டு கையில அபயவரத ஹஸ்தத்தோட நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. Komalavalli தயாரூபிணி. கும்பகோணத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே Komalavalli தாயார் ரொம்ப பிரீத்தியான தாயார். சகல வரங்களையும் அளிக்கிற Mahalakshmi யா கொண்டாடுறாங்க. இது தாயாரோட பிறந்த வீடு அப்படிங்கறதுனால இங்க தாயாருக்கு தான் முதல் மரியாதை. அவங்களுக்கு தான் இங்க காலையில முதல்ல கோபூஜை நடக்கிறது. அதுக்கு பிறகு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க சாரங்கபாணிக்கு பூஜைகள் நடக்கிறது. இந்த கோவில்ல கண்டிப்பா பார்க்க வேண்டியது Bathala Srinivasar சன்னதி. அந்த இடத்துலதான் ஸ்ரீனிவாசர் தாயாருக்காக காத்து கொண்டிருந்ததா ஐதீகம். Komalavalli தாயார மகர சங்கராந்தி அன்னைக்கு ரதத்துல வந்து திருமணம் செய்து கொண்ட பின் மேட்டு ஸ்ரீனிவாசர் அப்படின்னு அழைக்கப்படுற மேட்டு ஸ்ரீனிவாசர் சன்னதியும் மேல இருக்கு. அதையும் மறக்காம பார்க்கணும். ஹேம மகரிஷியோட சன்னதி மேற்கு வாயில் அருகில இருக்கு. ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதர் மேல 11 ஆழ்வாரும், திருப்பதி ஏழுமலையான் மேல 10 ஆழ்வாரும் பாடியிருக்காங்க. மூணாவதா அதிகமான ஆழ்வார்கள், அதாவது 7 ஆழ்வார்கள் பாடின திவ்ய தேசம் கும்பகோணம் Sarangapani kovil தான்.
நம்மாழ்வார்,
பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் பாடியிருக்காங்க.
ஒருமுறை திருமழிசை ஆழ்வார் இந்த பெருமாளை பார்க்க வரும்போது நடந்த கால்கள் நொந்தனவோ அப்படின்னு பாட, தான் பாடின உடனே எழுந்த பெருமாளை பார்த்து பதறிய திருமழிசை ஆழ்வார் திரும்பவும் பள்ளி கொள்ள சொல்ல, பெருமாள் இங்க பாதி எழுந்த நிலையில, அதாவது உத்தான சாயி அப்படிங்கிற சயன கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கிற. இந்த பெருமாளை பல்லக்குல தூக்கிண்டு போகும்போது திவ்ய பிரபந்தத்துல ஒரு பாசுரத்தை பாடிட்டு போக அதை கேட்ட நாதமுனிகள் அதை கண்டுபிடிக்க ஆசை கொள்றார். திருக்குருகூர் போய் 4000 திவ்ய பிரபந்தத்தை நம்மாழ்வார்கிட்டேந்து நம்ம எல்லாருக்கும் வாங்கி கொடுத்த 4000 பிரபந்தமும் இந்த 108 திவ்ய தேசமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்க மூல காரணம் Sarangapani பெருமாள். Kumbakonam த்துல இருக்க ரொம்ப பழமையான கோயிலா இந்த Sarangapani கோவில சொல்றாங்க. இந்த கோவில சோழர்கள் முதலில் கட்டினாங்க அப்படின்னு, அதை விரிச்சு விஜயநகர மன்னர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. 11 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தை கொண்ட கோவில். இந்த ராஜகோபுரம் ரொம்ப பெரிய கோபுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்துக்கும் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்துக்கும் அடுத்து பெரிய கோபுரம் Sarangapani யோட கோபுரம் தான். இந்த கோபுரம் 173 அடி உயரம் கொண்டது. இது தவிர இந்த கோவில்ல சிறியதாகவும் பெரியதாகவும் 5 கோபுரங்கள் இருக்கு. இந்த கோபுரத்தை விருப்பண்ண உடையார் அப்படிங்கிற விஜயநகர பேரரசர் கட்டினதா கல்வெட்டு சான்று இருக்கு. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போன உடனே மஞ்சள் கோபுரம் இருக்கு. அந்த மஞ்சள் கோபுரத்தை கடந்து உள்ள போனா 100 கால் மண்டபம் இருக்கு. இந்த கோவில இருக்க கலைநயம் மிக்க சிற்பங்கள், 100 கால் மண்டபம் அனைத்தும் விஜயநகர மன்னர்களால கட்டப்பட்டதா சொல்லப்படுறது. அந்த 100 கால் மண்டபத்தோட முடிவுல துவார பாலகர்கள் இருக்காங்க. கல்லால செய்யப்பட்ட சாளரமும் இருக்கு. Sarangapani பெருமாளோட கர்ப்ப கிரகம் தேர் வடிவுல உள்ளது. குதிரைகளாலும் யானைகளாலும் இழுக்கப்படுற மாதிரி சிற்பங்கள் செதுக்கி இருக்காங்க. தேருக்கான சக்கரங்களும் இந்த கோவில்ல இருக்கு. தேர் மாதிரியே இரண்டு பக்கமும் திறந்து இருக்கு. நாம ஏற்கனவே சக்கரபாணி கோவில்ல பார்த்த மாதிரி இந்த கோவில்லையும் உத்தராயண வாசலும் தட்சிணாய வாசலும் இருக்கு. தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் உத்தராயண வாசல் வழியாவும், ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் தட்சிணாய வாசல் வழியாவும் போய் பெருமாளை சேவிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே பரதநாட்டியம் ரொம்ப பிடிக்கும். அந்த பரதநாட்டியத்துல இருக்க 108 கரணங்கள் அடிப்படையில இருக்கு. அந்த கரணங்கள் பிரகதீஸ்வரர் கோயில்ல இருக்கிறதா சொல்லப்படுறது. இந்த கோவில்ல அந்த 108 கரணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதுல சில கரணங்களை நாங்க பார்த்தோம். இந்த கோவில்ல 6 கால பூஜைகள் நடக்கிறது. இந்த கோவில்ல நடக்கிற சித்திரை திருவிழா ரொம்பவும் பிரசித்தம். இந்த பெருமாளோட தேருக்கு சித்திரை தேர் அப்படின்னு பேர். திருவாரூர்ல இருக்க ஆழி தேருக்கும் ஆண்டாள் கோவில்ல இருக்க தேருக்கும் இணையா Sarangapani kovil தேரும் ரொம்ப புகழ் பெற்றது. இந்த பெரிய தேர் தமிழகத்துல இருக்க 3வது பெரிய தேராகும். அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த கோவில்ல நடக்கிற 12 கருட சேவை ரொம்ப பிரசித்தம். பக்கத்துல இருக்க 11 கோவில்ல இருந்து பெருமாள் இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த பெருமாளையும் சேர்த்து மொத்தம் 12 பெருமாளை கருட சேவையில ஒரே இடத்துல சேவிக்கிறது ரொம்ப புண்ணியமான விஷயம். Komalavalli யா Mahalakshmi அவதரிச்ச ஹேம புஷ்கரணி இந்த கோவிலோட மேற்கு வாசல் அருகில இருக்கு. இந்த குளத்துல அமிர்தம் விழுந்ததா சொல்லப்படுறது. இந்த தீர்த்தத்துக்கு ஹேம புஷ்கரணி, லக்ஷ்மி தீர்த்தம், அமுத தீர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. சில காலத்துக்கு முன்ன லக்ஷ்மி நரசிம்மச்சாரியார் அப்படிங்கிறவர் Sarangapani பெருமாள்கிட்ட கைங்கரியம் செஞ்சுட்டு வர அவருக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தால அந்திம கிரியை செய்யறதுக்காக பெருமாளே இங்கு வந்து அத செஞ்சதா ஐதீகம். இப்பவும் ஐப்பசி அமாவாசை, அதாவது தீபாவளி அன்னைக்கு பெருமாள் அவருக்கு சிரார்த்தம் செய்யறதா ஐதீகம். இந்த பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சா சகலவிதமான சௌபாகியங்களும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு ஐதீகம். வாழ்க்கையில எல்லோருக்கும் சகலவிதமான சௌபாகியங்களும் அவங்களோட அத்தனை நியாயமான ஆசைகளும் நிறைவேறணும் அப்படின்னு Komalavalli சமேத Sarangapani கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்க கிளம்பினோம்.